It's about சினிமாவில் எந்த அப்படின்னு விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து Ramya வும் விஜய் பார்வதியும் வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் பார்வதி வந்து கிச்சனில் உட்காந்துருந்தாங்க. அப்போ Ramya வந்து போனாங்க. ஸோ விஜய் பார்வதி வந்து Ramya கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ வந்து ரொம்ப போல்டாக செம்ம பாயிண்ட்டாக பேசக்கூடிய ஒரு பொண்ணு தானே, நீயே வந்து அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசலாமா? நீ செகண்ட் டைம் வந்து அந்த சீட்டு டாஸ்கில் வந்து சொன்னல, அதை ஏன் நீ ஃபஸ்ட் டைம் வந்து சொல்லாமல் போயிட்ட அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட வந்து கேட்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அதில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை பாரு, நான் வந்து ஜென்ரலாக வந்து சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே நீ வந்து என்ன தானே சொல்ல போகிற அப்படின்னு சொன்னோடனே நான் உன் பேரை நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னால் அதுக்கப்புறம் அப்படியே வந்து கான்வர்சேஷன் பில்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நான்லாம் வந்து யாருக்குமே வந்து பயப்படாத ஒரு ஆள், நான் வந்து வெளியே வந்து ஒரு ரவுடி பொம்பளை, ரொம்ப கேவலமானவன் நான், என்ன மாதிரி ஒரு மோசமான ஒரு பொண்ணு இந்த உலகத்திலே இருக்க மாட்டா, அவ்வளோ கேவலமான ஒரு ஜென்மம் நான். வீட்டில் இங்கே மற்றவங்க வந்து அதாவது வீட்டில் வந்து கஷ்டத்துக்காக நான் வந்து எதுவுமே இங்கே காட்டாமல் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நடந்த ஒரு சண்டையில் நான் எங்கே கெட்ட வார்த்தை பேசிடுவேனோ அப்படின்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் ஒரு இடத்துல கூட நான் அந்த மாதிரி வாய்ஸ் விடலை, அந்த மாதிரி இன்றைக்கி பயங்கரமாக எனக்கு ட்ரிகர் ஆச்சு அப்படின்னு சொன்ன உடனே உடனே விஜய் பார்வதி சொன்னாங்க, நான் அதனால தான் வந்து நான் உங்ககிட்ட சுத்தமாக வந்து வச்சுக்கவே மாட்டேன், ஏன்னா வந்து நீ வந்து பேட் வேர்ட்ஸ் வந்து பேசிடுவேன்றது எனக்கு தெரியும், ஆனால் நான் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு சண்டையிலும் வார்த்தைகள் வந்து எப்பயுமே நான் விடவே மாட்டேன், என்கிட்ட அந்த ஒரு கண்ட்ரோல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் பார்வதி வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.